நடக்கக்கூடியது மும்முனை போட்டி, நாலு முனை போட்டின்றதை ஏற்க மறுத்து மும்முனை போட்டின்னு சொல்லி சீமானை டிஸ்கவுண்ட் பண்ணுறது திமுகவுடைய கைக்கூலிகள், அறிவாலய அல்சேஷன்கள் தான் அதை செய்வாங்க.
திமுகவின் கைக்கூலிகள் அறிவாலய அல்சேஷன்கள். சரிங்களா? அதுதான் கரெக்ட். அறிவாலய அல்சேஷன். அந்த அல்சேஷனுக்கு என்ன வேலைன்னா, அறிவாலயத்துல கறி துண்டு வாங்கி போடுவாங்க, அவங்க சாப்பிட்ட எலும்பு துண்டை வாங்கி போடுவாங்க. அது வாசல்ல உட்காந்துன்னு வாயை பொளந்துகிட்டு இருக்கும். அதுக்கு என்ன வேலைன்னா, திமுகவுக்கு எதிராக யார் யாரெல்லாம் வராங்களோ, அறிவாலயத்துக்கு எதிராக யார் யாரெல்லாம் பேசுறாங்களோ, கருணாநிதி குடும்பத்தை யார் யாரெல்லாம் கழுவி ஊற்றுகிறார்களோ அவர்களை கார்னர் பண்றது. அப்படிலாம் ஒரு கட்சியே இல்லைங்க, அப்படின்னா அவர்கள்லாம் வந்து ஒருபோதும் வந்து வளர மாட்டாங்க அப்படின்னு சொல்றது. யார் யாரெல்லாம் திமுகவை எதிர்த்து பேசுகிறார்களோ அவர்களெல்லாம் பாஜகவின் கைகூலிங்க, பாஜகவின் அடிவருடிகள், பாஜகவை வெல்ல வைப்பதற்காக பேசக்கூடியவர்கள். இன்னைக்கு அந்த வரிசையில நான் திருமாவளவனும் பேசிட்டு இருக்காரு. நாம் தமிழர் கட்சி பேசக்கூடிய அரசியல் பாஜகவுக்கான அரசியல். எப்படிப்பா எப்படி நாம் தமிழர் கட்சி தனக்கான அரசியலை பேசுது, இந்த மண்ணுக்கான அரசியலும் மக்களுக்கான அரசியலையும் பேசுது, அது எப்படி பாஜகவுக்கான அரசியல் அப்படின்னு கேட்டோம்னா அண்ணன் ரொம்ப தெளிவா சொல்றாரு. ஏன்னா அவர் அறிவாளி இல்லையா? அவர் என்ன சொல்றாருன்னா, நாம் தமிழர் கட்சி சரியானதை பேசினாலும் திமுகவுக்கு எதிராக பேசுது. அப்போ ஒரு கட்சி திமுகவுக்கு எதிராக பேசுகின்ற போது, திமுகவின் வாக்குகளை சிதைக்கின்ற போது அது பாஜகவிற்கு பலனை தரும்.